மீண்டும் மேடையிலே வந்துட்டு கலர் கதை அழுத்திருக்காரு நம்மளுடைய sivakarthikeyan. sivakarthikeyan தற்போது வந்துட்டு தமிழ் சினிமாவில் தொட முடியாத ஒரு உச்சத்துக்கு போயிருக்க ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்ல, இவர் நடிக்கிற எல்லா படத்துக்குமே வந்துட்டு தமிழக மக்கள் கிட்ட ஏகபோக வரவேற்புகள் இருந்து வந்துட்டு இருக்கு. இவர் படத்தை தமிழக மக்கள் அனைவருமே தங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவரோட படம் வந்துட்டு ரொம்பவே தரமானதாகவும் இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் தமிழகத்தில் தற்போது இவருக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளமே இருந்து வந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்துட்டு ரசிகர் மன்றம்லாம் ஆரம்பிக்க போறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு அனைத்து ஊர்களிலுமே வந்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற பெயரிலே வந்துட்டு சங்கம்லாம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, sivakarthikeyan புகழ் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. இவர் கூட நடிக்கிறதுக்கு தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகள் கூட காத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில sivakarthikeyan சமீபத்துல ஒரு ஒய்ஜி மகேந்திரன் நாடகத்தை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. இந்த நாடகம் வந்துட்டு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த நாடகம் வந்துட்டு ஒய்ஜி மகேந்திரனின் நூறாவது நாடகமாக இருந்ததுனால சிறப்பு விருந்தினராக sivakarthikeyan, சதீஷ் மற்றும் இயக்குனர் பாக்யராஜ், தம்பி ராமையா என பலரும் வந்திருக்காங்க. நாடகம் முடிந்த உடனே sivakarthikeyan மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினிமாவில் இன்னைக்கு சாதிச்சவங்க பல பேர் வந்துட்டு இந்த நாடகத்தின் மூலமா தான் வந்திருக்காங்க. பல பேர் சினிமாவில் கொடிக்கட்டி பறப்பதற்கு இந்த நாடகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட பக்கத்துல உட்கார்றதுக்கே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. இதை சொல்லும் போது கொஞ்சம் கண்ணீர் விட்டபடியே சொல்லியிருக்காரு நம்மளுடைய sivakarthikeyan. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.